நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்றத்துக்கான நேர்காணல் வந்து வருகிற பிப்ரவரி மாதம் 14 மற்றும் 15ஆம் தேதியில் வந்து நடைபெறுகிறது. இது என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், மசால்ச்சி, வாட்ச்மேன், இந்த மாதிரி பணியிடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நேர்காணல் வந்து நடைபெறுகிறது. சரிங்களா? இதுக்கு நீங்கள் ஆல்ரெடி முதல்ல ஃபஸ்ட்டு டைமே வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து போயிட்டு வந்திருப்பீங்க. முதல் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்காணல் இருக்கிறதுனால உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் எந்தெந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. யாராவது கரண்ட்டில் வந்து டூப்ளிகேட்டாக ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி போயிடாதீங்க. கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. அதனால் சர்டிஃபிகேட்டே உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அதுக்காண்டி தேவையில்லாமல் சர்டிஃபிகேட் கொண்டு போய் ஏன் இந்த இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாய்மொழி தேர்வுக்கு பத்தியில் குறிப்பிட்டுள்ளபடி ஏதேனும் சான்றிதழ்களை விண்ணப்பதாரர்கள் தங்களிடம் வைத்திருப்பின் வாய்மொழி தேர்வின் போது கட்டாயம் காண்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் டைப்பிங் சர்டிஃபிகேட்டு இப்போ ரீசெண்டாக பாஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் COAன்னு சொல்லுவாங்களா, அந்த சர்டிஃபிகேட் கூட கரண்ட்டில் பாஸ் பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ பாஸ் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இப்போ தான் ரீசெண்டாக தான் கிடச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு கரண்ட்டில் தான் ஏதாவது டிரைவிங் லைசன்ஸ் வந்து போட்டிருந்துருப்பீங்க. அந்த டிரைவிங் லைசன்ஸும் உங்கள் கையில் இப்போ தான் கிடச்சிருக்கும். சரிங்களா? இதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது டாக்குமெண்ட்டு சர்டிஃபிகேட்டு மாதிரி ஏதாவது ரெடி பண்ணீங்க அப்படின்னா முன்னுரிமை கிடச்சிரும் அப்படின்ட்டு யாராவது குறுக்கு வழியில் ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணிங்கன்னா அதை ஈஸியாக வந்து என்ன செய்வாங்க, ஜெனினியஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜெனினஸ்ஸு உண்மைத்தன்மை சான்றிதழ், சான்று தன்மை அறிதல் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணும்போது உங்கள் மேலே அந்நேரம் கடுமையான பனிஷ்மெண்ட் வரும். வேலை வாய்ப்பும் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படும். அதனால் சர்டிஃபிகேட்டே இல்லைனா கூட பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக இன்டர்வியூவில் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து என்னென்ன ஆல்ரெடி முதல்ல என்ன சர்டிஃபிகேட் கொண்டு போனீங்களோ அதே மாதிரி தான், சேம் தான். 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தீங்கன்னா அதோட சான்றிதழ் டிசி, இல்லை 10ஆம் கிளாஸ் குவாலிஃபிகேஷன் கூட இது உங்களோட இது அப்படின்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு SSLC mark sheet TC, இல்லை 12வது வரையும் முடிச்சிருந்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு மார்க் ஷீட்டு, 10ஆம் கிளாஸ் மார்க் ஷீட்டு, 12வது மார்க் ஷீட்டு டிசி, டிகிரி அதுக்கு மேலே பிஜி எம்ஃபில் வரைய படிச்சிருந்தீங்கன்னா கூட அதோட சர்டிஃபிகேட்டு. நிறைய பேர் சொல்லுவீங்க எம்ஃபில் படித்தாலும் ஓஏ வேலை கொடுப்பாங்களான்னு. கண்டிப்பாக அதெல்லாம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி எம்ஃபில் படித்தவங்களாம் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உயர்கல்வி படிச்சிருக்கோம் அதனால் நம்ம கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த மனநிலையை தயவு செய்து விட்டுருங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, டிப்ளமோ ஐடி என்ன படிச்சிருக்கீங்களோ அதோட டிசி வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொண்டு போயிருங்க. ஆல்ரெடி முதலே ஃபஸ்ட்டு வெரிஃபிகேஷன்லேயே நீங்கள் கொண்டு போயிருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், இந்த லைசன்ஸ் வந்து இப்போ முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் லைசன்ஸ் கூட போட்டிருக்கலாம். போட்டு லைசன்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த லைசன்ஸ் வந்து கொண்டு போயிருங்க. டூ வீலர் லைசன்ஸு போட்டிருந்தீங்கன்னா கூட அதோட லைசன்ஸை கண்டிப்பாக கொண்டு போயிருங்க. அதுக்கடுத்து தமிழ் வழி சான்றிதழ் ஆல்ரெடி முதலே ஃபஸ்ட்டு வெரிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பீங்க. அதுக்கடுத்து முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் அது கரண்ட்டில் வாங்கியிருந்தா கூட கொண்டு போயிருங்க. தட்டச்சு டைப்பிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்போ அப்ளிகேஷனில் வந்து டைப்பிங் கொடுத்தீங்கன்னா அதுக்கடுத்து இப்போ கரண்ட்டில் வந்து ஹையர் முடிச்சிருப்பீங்க. அப்போ முதல்ல அப்ளை பண்ணும்போது லோயர் வச்சுருந்துருக்கலாம், இப்போ ஹையர் சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு வரணுங்கிறத அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி சான்றிதழ் இந்த இடத்துல முக்கியமாக இருக்கணும். யாராவது நிறைய இடத்துல ஃபேக் சர்டிஃபிகேட் வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க முன்னுரிமைக்காண்டி. அதனால அந்த மாதிரி யாரும் மிஸ்டேக் பண்ணாதீங்க. கலப்பு திருமண சான்று இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டு, ஆதரவற்ற விதவை சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டவர் சான்றிதழ், முன்னாள் இராணுவத்தர் எக்ஸ் சர்வீஸ்மேன் சான்றிதழ், என்சிசி சர்டிஃபிகேட்டு கட்டுங்க. காலேஜு ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, ஸ்கூலில் படிச்சிங்கன்னா என்சிசி ஏ சர்டிஃபிகேட்டு, காலேஜில் வந்து பி அண்டு சி சர்டிஃபிகேட் இருக்கும். அடுத்து என்சிசி கேம்ப் சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அந்த சர்டிஃபிகேட் வந்து கொண்டு போயிருங்க. அதுக்கு விளையாட்டு போட்டி சான்று, அதாவது ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி, சரிங்களா, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் கலந்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது ஸ்கூல் லெவலில் கூட இல்லைன்னா college level, district level, state level, அந்த மாதிரி கபடி போட்டி, ஹாக்கி, ஸ்போர்ட்ஸு, ரன்னிங்கு, கோகோ, இந்த மாதிரி விளையாட்டு, டென்னிஸு, ஏதோ ஒரு விளையாட்டு போட்டி, அதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழை கொண்டு போயிருங்க. அடுத்து பணி அனுபவ சான்றிதழ், ஏதாவது ஹோட்டலில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஹோட்டல் உரிமையாளர்கிட்ட இருந்து இவர் எங்களுடைய ஹோட்டலில் வந்து குக்கிங்கெல்லாம் வேலை பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஃபோன் நம்பர்லாம் அதில் அட்டாச் ஆகிருக்கணும் அந்த சர்டிஃபிகேட்டில். அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கலாம். பின்னாட்களில் ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் மூலமாக அந்த சான்றிதழ் வந்து கூட உண்மையிலேயே நீங்கள் அங்கே வேலை பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க செக் பண்ணுவாங்க. இல்லை நம்மளை செக் பண்ண மாட்டாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, கண்டிப்பாக வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதனால் இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நமக்கு வேலை அப்படின்லாம் கிடையாது, சரிங்களா. அதனால் ஃபேக்காக யாரும் வந்து சர்டிஃபிகேட் வந்து கொண்டு போகாதீங்க. அடுத்து இலக்கிய சான்று அப்படின்னா நீங்கள் ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, நடன போட்டி, ஓவிய போட்டி, இந்த மாதிரி காம்படிஷன்லாம் கலந்துருந்துருப்பீங்கள்ல, அந்த மாதிரி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து கொண்டு போகணும். இதை தவிர்த்து வேறு நீங்கள் வேறு எங்கேயாவது சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா அதெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டாங்க, கணக்கில் வராது, சரிங்களா. தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டு சர்டிஃபிகேட் உருவாக்கி கொண்டு போனீங்க அப்படின்னா, ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க அப்படின்னா சிரமம் வந்து உங்களுக்கு தான். சர்டிஃபிகேட்டே இருந்தால் தான் உங்களுக்கு இந்த வேலை அப்படின்லாம் கிடையாது. இன்டர்வியூ நீங்கள் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணாலே போதும், கண்டிப்பாக உங்கள் தகுதி திறமை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த பணியிடம் வந்து கிடைக்கும்.
பார்த்துங்க. வாய்மொழி தேர்வு பத்தியில் குறிப்பிட்டுள்ளபடி ஏதேனும் சான்றிதழ்களை விண்ணப்பதாரர்கள் தங்களிடம் வைத்திருப்பின் வாய்மொழி தேர்வு என்பது கட்டாயம் காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அறிவிக்கையில் உள்ள சர்டிஃபிகேட், இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருக்குல்ல, அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பருக்கு அப்போ அதில் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாமே ஒரிஜினல் வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், வாய்மொழி தேர்வில் பாருங்கள், விளையாட்டு திறன், தடகள திறன், ரன்னிங்கு, கபடி, ஹாக்கி இந்த மாதிரி NCC, NSS, ACC, சாரணர் இயக்கம் மற்றும் இலக்கிய நடவடிக்கைகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே உண்மைத்தன்மை வந்து ஆராய்வாங்க பின்னால். அதனால் யாராவது கரண்ட்டில் பேக் சர்டிஃபிகேட் வந்து இந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி கொண்டு போகாதீங்க. அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா சிரமம் உங்களுக்கு தான். நம்முடைய ஃப்ரீ கிளாஸ் வந்து நேர்காணல் வகுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய விரைவில் நடக்க போகுது. அதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா Telegram group link கீழே கொடுத்துருக்கோம். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. A to Z வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சேனல் மூலமாக அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.